எல்லோருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி குடியரசு தினத்தை வந்து முன்னிட்டு இன்றைக்கி பசங்களுக்கெல்லாம் வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எங்களுக்கு இருந்தது. ஏதாச்சும் அவங்களுக்கு ப்ரைஸ் மாதிரி கொடுக்கணும்ட்டு. ப்ரைஸ் எல்லாம் வந்து அதிகமான சும்மா எங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன ப்ரைஸ் தான். பிள்ளைங்களுக்கு வந்து சும்மா இப்போ ஃப்ரீயாக கொடுத்தா யாருமே விருப்பப்பட மாட்டாங்க. சாதாரணமாக ஏதாச்சும் ஒரு ப்ரைஸ் கொடுத்தா அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஆமாம் எல்லாரும் கொடுக்குறதானே அப்படின்ட்டு. அவங்களுக்கு ஏதாச்சும் விளையாட்டு போட்டி வச்சு அதில் ஜெயிச்சு வாங்கினா ஒரு சின்னோண்டு ஒரு குச்சி வாங்கினாலோட ஒரு பெரிய சந்தோஷம் தான் பசங்களுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஸ்பீக்கர்லாம் வந்து ரெடி பண்ணிட்டோம். சேர் வந்து ரெடி பண்ணியாச்சு. சேர் வந்து எங்கள் வீட்டில் 3 சேர் தான் இருந்தது. பக்கத்தில் யாராங்கன்னா உடஞ்சி போயிட்டுனா சிக்கல். அதனால் வந்து பயந்துக்கிட்டு கீதாக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. 3 சேர் வச்சு தான் வந்து மியூசிக்கு சேர் விளையாட்டு தான் பசங்கள்லாம் விளையாட போகிறாங்க. அப்புறம் அடுத்தடுத்த விளையாட்டு என்னென்னு பார்க்கலாம். இப்போ எல்லாருக்கும் வந்து ஜாலியாக விளையாட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். எங்கள் கீதாக்கா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து எவ்வளோ சாக்லேட் எடுத்து வந்துருக்காங்க பாருங்க. தெரியாம திரும்பி வந்துருங்க. இருங்க, எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்துடலாம். அப்பையில இருந்து இருக்கிற ஒரு ஃபேவரட்டான மிட்டாய் வந்து ஆரஞ்சு மிட்டாய். இந்தாங்க, உங்களுக்கு என்னென்ன சாக்லேட் வேணும் பிடிச்சி எடுத்துங்க. சீக்கிரம் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்தாடி எடுத்துங்க. நிறைய நல்லா எடுத்துங்க. உங்களுக்கு பிடிச்ச எடுத்துக்க. அப்புறம் யாருக்கு மிட்டாய் இல்லை?
சகாஸ்க்கு
சகாஸ் பரபரப்பாக கடைக்கு அங்கே இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கிறான்.
அந்த வாண்டுக்கு அந்த வாண்டுக்கு
இந்தாடி. சாப்பிடுங்க. ஜோதி உனக்குடா.
எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க.
இப்போ கொஞ்ச நேரம் விளையாட்டு. சேர் எத்தனை 2 4 5 சேர் இருக்குது. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பசங்களாம் வெளில நிற்கிறாங்க.
ஃபஸ்ட்டு
வெள்ளை கோடு வந்து போட்டாச்சு, வட்டம் போட்டாச்சு. பசங்களாம் வந்து வெளில நிற்கிறாங்க. கோட்டுக்குள்ளே வந்து அவுட்டு. ஏன்னா பாட்டு மியூசிக் நிற்கிறப்ப தான் டப்புன்னு வந்து சேர்ல உட்காரணும். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எடுக்கணும்.
கோட்டுக்கு உள்ளுக்குள்ள வரக்கூடாது. பாட்டு ஆஃப் பண்றப்ப தான் போய் சேர்ல உட்காரணும்.
தள்ளி தள்ளி வந்து நில்லுங்கடா.
பாட்டு ஓடுது ஜோதி. பிள்ளைகளுக்கு வந்து ஈவினிங் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மோட்டிவேஷன், நல்லா ஜாலியாக இருக்கும் உடம்பு ஆக்டிவாக. ஓடுங்க. பசிக்காத பிள்ளைகளுக்கும் பசி எடுக்கணும். போட்டு உள்ள வரக்கூடாது, வெளியே தான் போகணும்.
நீ அவுட்டு, நீ வெளில வந்துடலாம். ஏன் ரெண்டு சேரா? சரி, இப்போ யார் மூணு பேர் வாங்க போயிட்டு. ஏன்னா கை தட்டுங்களாண்டா. ரெண்டு பேரும் இப்போ ஒரு சேர் எடுத்துருங்க. இப்போ ஓடுங்க. சகாஸ் வந்து ஃபஸ்ட்டு சேனா இருக்கார்ல, தம்பி வந்து கமலபிரியன். எத்தனாவது இப்போ படிக்கிற? எயித்து படிக்கிறான் தம்பி. செகண்ட் இடம் வந்திருக்கிறான். உனக்கு சந்தோஷமா இருக்கடி? ஓகே. இப்போ அடுத்தது எடுத்துருங்க.
இப்ப போடு.
கோட்டுக்குள்ள போனா அவுட்டு. நான் அவுட்டு போ. ஃபஸ்ட்டு செகண்டு ரெண்டு பேரும். யார் ஃபர்ஸ்ட் உட்காந்துருந்தது? இப்போ ஆமா, ஓடுங்க ஓடுங்க, இன்னும் ஒரு சேர் இருக்குது. ஓடுற ரெண்டு பேரும் ஓடுங்க. ஜோதி ஃபஸ்ட்டு, தம்பி செகண்டு. உன் தம்பி வந்து சரவணன் செகண்டு. தேர்ட் ஸ்டாண்டர்டா? இங்கே பாருங்க, ஓரளவு வந்து பொழுது போயிட்டு எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க எங்கள் காலனியில் உள்ளவங்களாம். இங்கே பாருங்க, இப்போ வந்து உருளைக்கிழங்கு சேகரித்தல் போட்டி தான், கல் சேகரித்தல் போட்டி தான் பசங்களுக்கு வந்து வைக்க போகிறோம். அங்கே வந்து வட்டம் போட்டு கல் அந்த அந்த இடத்துக்கிட்ட வந்து வட்டம் போட்டு கல் வச்சுட்டோம். 5 5 கல் இங்கே வட்டம் போட்டிருக்கோம் பாருங்க. அவங்கவுங்களுக்கு நேராக ஒரு ஒரு வட்டம் இருக்குது. கல்லை ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து இங்கே 5 கல்லையும் வந்து அவங்க சேர்த்துடணும். அதில் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு யாருன்னு வந்து பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணுடா. இங்கே பாருங்க, கேமரா கிளாரிட்டி பத்தலை. பசங்களாம் வந்து ரெடியாக நிற்கிறாங்க கல் சேகரித்தல் போட்டிக்கு. இந்த வட்டம் இங்கே போட்டு வச்சுருக்கோம் பாருங்க. அந்த அவங்களுக்கு நேராக ஈவினிங் டயத்துக்கு வச்சுருக்கலாம், கொஞ்சம் பொழுது போயிட்டு. பாபா 5 கல்லையும் சேர்த்து ஒரே ஸ்பீடு ஸ்பீடு. இப்போ பபுல பாரு, ஸ்பீடாக ஏம்மா பபுளு செம்ம ஸ்பீடாக இருக்கிறானே.
My name is Daswan. உயிர்மெய் எழுத்து சொல்ல போறேன். அக்கா, கிக்கி, குக்கு, கெக்கே, கை, கொக்கோ, காவு, ஞா ஞா, நி நி, நு நு, நெ நெ, நை, ஞோ ஞோ ஞோ. சசா, சிசி, சுசு, செசே, சை, சோ சோ, சௌ. ஞா ஞா, நி நி, நு நு, நெ நெ, நை, நோ நோ நோ.
சொல்லி கொடுக்காதீங்க, யோசி.
நானா நீ டாடா, டிடி, டுடு, டெடே, டை, டோ டோ, டௌ. நானா, நி நி, நு நு, நெ நெ, நை, நோ நோ நோ. டாடா, டிடி, டுடு, டெடே, டை, டோ டோ, டௌ. நானா, நி நி, நு நு, நெ நெ, நை, நோ நோ நோ. பாப்பா, பிபி, புப்பு, பெப்பே, பை, போ போ, பௌ. மாமா, மிமி, முமு, மெ மெ, மை, மோ மோ மோ. யா யா, யி யி, யு யு, ஏ ஏ, யை, யோ யோ, யௌ. ரா ரா, ரி ரி, ரு ரு, ரே ரே, ரை, ரோ ரோ, ரோ. லா லா, லி லி, லு லு, லே லே, லை, லோ லோ, லௌ. வா வா, வி வி, வு வு, வே வே, வை, வோ வோ, வோ. லா லா, லி லி, லு லு, லே லே, லை, லோ லோ, லௌ. லா லா, லி லி, லு லு, லே லே, லை, லோ லோ, லோ. ரா ரா, ரி ரி, ரு ரு, ரே ரே, ரை, ரோ ரோ, ரௌ. நா நா, நி நி, நு நு, நெ நெ, நை, நோ நோ நோ.
கணமனகதிநாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா. பஞ்சாப சிந்த குஜராத் மராத்தா திராவிட உச்சல கங்கா. விந்திய ஹிமாச்சல யமுனா கங்கா உச்சல ஜலதி கங்கா. ஜவ சுப நாகே ஜாகே ஜன சுப ஆசிஷ மாகே ஜாகே ஜக ஜய தாதா. ஜனகண மங்கள நாயக ஜய ஹே பாரத பாக்ய விதாதா. ஜய ஹே ஜய ஹே ஜய ஹே ஜய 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 ஹே.
ஏ தன்னான தாமரப்பூ மாமா கல்யாணம் தண்ணியில, ஏ தாமரை பூத்திடுச்சி மாமா தாவணி வாங்கி வரேன், ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்துடுறேன் மேளம் தட்டி. ஏ தன்னான தாமரைப்பூ மாமா கல்யாணம் தண்ணியில.
பசங்களுக்கு வந்து ஒரு சில போட்டியெல்லாம் வச்சு பிள்ளைங்கள்லாம் வின் பண்ணாங்க. இசை நாற்காலி போட்டி, கல் சேகரித்தல், அப்புறம் வந்து டான்ஸு, ஸ்பீச்சு, பாட்டு போட்டி எல்லாமே வச்சுருந்தோம். இது வந்து மாடியில் வந்து கொஞ்சம் இருட்டாக, வீடியோவுக்கு வந்து ஒரே இருட்டாக இருக்குது. இன்னும் வந்து நாங்கள் திடீர்னு முடிவு பண்ணது தான். ஈவினிங் டயத்தில் வந்து பசங்களுக்கெல்லாம் நல்லா மேக்கப் பண்ணி விட்டு டான்ஸ் எல்லாம் வச்சுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அடுத்தடுத்த வீடியோவில் பிள்ளைங்களோட, இப்போ லீவுனால பிள்ளைங்களோட மூமெண்ட் அடுத்தடுத்து என்னென்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பசங்களுக்கு வந்து பேனாவும் பென்சிலும் கொடுத்துடலாம். குடியரசு தின விழாவுக்கு வந்து பசங்க எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இதே போல வந்து எப்போதுமே பிள்ளைங்க மகிழ்ச்சியா இருக்கணும். சொல்லு. பசங்களுக்கு வந்து குடியரசு தின விழா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து எப்போதுமே வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும். எந்த ஒரு பிள்ளைங்களோட முகத்துல நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஒரு சந்தோஷம்ட்டு. சாயந்தரத்தில் இருந்தது விளையாண்டு நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டாங்க. என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டு தான், பென்சிலும் பேனாவும் பசங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த பாப்பா
Thank you.
இந்தாடி தாங்க. இந்தாடி நல்லா படிக்கணும் எல்லாருமே.
எனக்கு மஞ்சள் கலர்.
இந்தாடி தாங்க,
எனக்கு இது வேணாம் விடுங்கக்கா.
இந்தாங்க பிடிச்சி எடுத்துங்க.
எனக்கு பிங்க். இல்லை, இந்த வேணாக்கா.
ஓகே ஓகே எடுத்துங்க.
இந்த இதுக்கா.
ம்
இல்லை இல்லை, இதை கொடுத்துருங்க எனக்கு. எனக்கு பிங்க் கலர்.
ம் இந்தாங்க, நவருங்க நவருங்க டப்புன்னு. நீ வாங்கி பெரிய பூ.
எனக்கு இந்த மஞ்சள் இது.
ம் பிடிங்க பிடிங்க.
நான்
இந்தாடி தாங்க.
நான் வந்து
எல்லாருமே நல்லா படிக்கணும். அடுத்தடுத்த போட்டியெல்லாம் வச்சு உங்களுக்கு நிறைய ப்ரைஸ் வாங்கலாம். ஓகே, எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா?
ம்.
ஜாலியாக இருந்ததா? பாய். எல்லாரும் பேரண்ட்ஸ் கூப்பிடுவாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப பாராட்டணும். இங்கே வந்து மேலே வந்து யாருமே பயந்துக்கிட்டு விட மாட்டாங்க. பசங்க வந்து இங்கே நாங்கள் கரெக்டாக வந்து எட்டி பார்க்கக்கூடாது இதெல்லாம் சொல்லி கண்டிஷன் போட்டாச்சு. பசங்களும் வந்து நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு ரொம்ப கரெக்டாக நடந்துக்கிட்டாங்க. பிள்ளைங்க எந்த ஒரு சேட்டையும் பண்ணல. நம்ம என்னென்ன சொல்கிறோமே கரெக்டாக அவங்க செஞ்சாங்க. எல்லாருமே நல்லா என்ஜாய், எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்களா லேடி? ஜாலியாக இருந்ததா? ஏன்னா பசங்க வந்து சைக்கிள் ஓட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. மித்தபடி பக்கத்தில் கிரவுண்ட் இருக்கு, போவாங்க விளையாடுறதுக்கு. இன்னைக்கு வந்து ஒரே இடத்துல வந்து பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்க பக்கத்துலேயே நின்று வேடிக்கை பார்த்தாங்க. அவங்களும் என்ஜாய் பண்ணாங்க. பசங்களுக்கும் நல்லா ஜாலியாக இருந்தது. எங்களுக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்தது. கண்டிப்பாக இதே போல் வந்து இப்போ பசங்க இருந்தால் உங்கள் ஊர்லேயும் இதேமாரி பிள்ளைங்க பக்கத்தில் ஒரே இடத்துல இருந்தீங்கன்னா எல்லாருமே வந்து இதேமாரி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. எல்லாருக்கும் பாய்.
குடியரசு தினம் நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம், எல்லாருக்கும் தாங்க.